வணக்கங்க. இந்த நாற்று முடியெல்லாம் வந்து இந்த புடவையில வச்சு இழுத்துட்டு வரீங்கல்ல, தலையில தூக்கிட்டு போகிறதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆமாங்க.
ஏன் அது மாதிரி செய்கிறீங்க?
ஆரம்பத்தில் கயிறு தாங்க. இப்போ கயிறு வேலை கிடையாது. இப்போ இது கட்டி இழுத்து புடவையில வச்சு இழுத்துட்டு போகிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. 50-60 முடி இது எடுத்துகிட்டு போவோம்.
இழுத்துட்டு போகிறீங்க. வேலை சுலபமாக நடக்குதா?
சுலபமாக இருக்குது, எந்த கஷ்டமும் கிடையாது.
சரி. இந்த விவசாய வேலைகள்லாம் எத்தனை வருஷமாக பார்க்குறீங்க?
ஒரு 15 வருஷமாக.
15 வருஷமாக பார்க்குறீங்க. படிச்சிருக்கீங்களா நீங்கள்?
ஆ, படிச்சிருக்கேங்க.
என்ன படிச்சிருக்கீங்க?
8வது.
சரி. இந்த விவசாய பணிகள்லாம் பார்க்கறதுக்கு எவ்வளோ உங்களுக்கு சம்பளம்?
700 ரூவா. காலைல 7 மணி விட்டு சாயந்தரம் 7.
7 மணியில் வேலை பார்க்குறீங்களா?
ஆமாம்.
இந்த வேலையெல்லாம் பார்க்குறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
கண்டிப்பாக சந்தோஷமாக போகணும், எந்த பிரச்சனையும் இல்லை.
சந்தோஷமாக பார்க்குறீங்களா?